சிறு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்கிற குடும்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, குடும்பங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளெல்லாம் எங்க கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்கிற உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. விடைக்காரன் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறையா. ஊழியக்காரங்க குடும்பம்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. அவங்க பிள்ளைங்களா ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்களுடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. வல்லமையா பயன்படுத்துங்கப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசு ஜெபிக்கிறையா. ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிக்கிறையா. ஜான் ஜெபராஜ் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறியா. ஜான் ஜெபராஜ் தேவ பொறுப்பெடுப்பீராக ஜெபிக்கிறேன். ஜான் ஜெபராஜ் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதிங்க தகப்பனே. மனைவி பிள்ளையோடு இருக்க கிருபை செய்யுங்கப்பா. தடையிலான நெய்யப்பட்டு எதிர்ப்புகள் மறையட்டும். சாத்தாண்டி அழிக்கப்படட்டும், பிசாசு அழிக்கப்படட்டியா. பிள்ளைக்கு உங்க பலத்தால் இடை கட்டுங்கப்பா. உங்களுடைய மகனை உங்களுடைய பலத்தால் இடை கட்டுங்க ஏசப்பா. உங்க பலத்தால் இடை கட்டுங்கப்பா. கர்த்தர் மகிமைப்படுங்க, ஆசீர்வதித்தாங்க. ஏசு ஜெபிக்கிறது தகப்பனே. சோத்ரா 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 சோத்ரையா. தொடர்ந்து கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஊழியத்தை செய்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, மட்டும் தகப்பனே தூரமா இருந்தாலும் தகப்பனே, உடைய பலத்த கரங்களை கொண்டு சேர்க்கும்படியா ஜெபிக்கிறேன். கொண்டு சேரும் ஆண்டவரே, கொண்டு சேரும் ஆண்டவரே. உடைய பலத்த கரம் கொண்டு சேர்க்கட்டியா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே. ஆமென். ஓரிஷா கபீரி மக தாரபாரி சலபாரி கலபர தாரபாரி சலபாரி கம ஓரிஷா தாரபாரி கம. எல்லாம் ஊழியம் செய்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தேவையான சந்திச்சு கொடுங்கப்பா. குறையெல்லாம் நிறைவாகட்டும், அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். கர்த்தர் மாத்திரம் ஆசீர்வதிங்கப்பா. ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே. ஆமென். இந்த பலத்த கரங்களை கொடுங்கப்பா. ஊழியம் செய்கிற எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த பலத்த கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே. Amen. இந்த ஜெபத்துல தந்த தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. உங்களை மாத்திரம் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே. Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Amen.